காலையில சுமார் ஆறு மணிக்கு வீட்டில் யாராவது தேடி வந்திருக்காங்க அப்படிங்க வீட்டில் சொன்னாங்க அப்படி நான் எழுந்து பார்க்கும்போது எண்ணெயில இருந்து வந்திருக்கா சொன்னாங்க ஒரு எண்ணெயிலருந்து மூணு அதிகாரியும் லோக்கல் போலீஸ் அப்புறம் இங்கே இருக்க ஆயுதப்படையில இருந்து எல்லாம் கொஞ்சம் வீட்டு சுத்தி வெளியில போலீஸ் நின்றுட்டு இருந்தாங்க இந்த மாதிரி சம்பவம் வந்திருக்கோம் பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் அது ஒன்றும் பெரிய ஆட்சேபெரிவிக்க சரி பண்ணிக்கோங்க அப்படின்னா அதே போல் அவங்களுமே எங்களை பரிசோதிக்கணும்னா பரிசோதிச்சுக்குங்க ஒருவேளை நாங்கள் ஏதாவது பொருளை கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டு உங்கள் மேலே பழி போடுறோன்னு நினச்சிக்கூடாது அப்படின்னாங்க நான் ஐடியாடு என்னென்னு போட்டுருந்துச்சு நான் அதனால் பரிசோதனை ஒன்று விரும்பலை நீங்கள் எதுக்கு வந்திருக்கல அப்போ எதுக்காக தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா அது எல்டிடியோட தொடர்பு இருக்குதுன்னாகும் அதே போல் பல அரசியல் காரணங்கள் இது மட்டும் சொல்லுத சொன்னாங்க சரின்னு சர்ச் பண்ணாங்க முடிச்சுட்டு என்னோடய நான் ஸ்டுடியோ வச்சுருக்கிறதுனால கடையும் பார்க்கணும் அப்படின்னா அங்கே வீட்டில் ஒன்றும் பெருசாக கிடைக்கல இங்கேயும் வந்து சோதனை பண்ணாங்க ஒன்றும் இல்லை அப்போ என்னோடய மொபைல் ஃபோன் மட்டும் ஒரு மூணு ஃபோனு மூணு ஃபோன்னா ஒரு ஃபோன் தான் பயன்படுத்துகிற ஃபோனு ஒன்று பழுதானது இன்னும் பழுது நிற்கிறதை ச பயன்படுத்தாமல் இருந்தேன் அப்போ மூணுமே வீட்டில் இருந்ததுனால மூணுமே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிருக்கேன் ரெண்டு சிம் கார்டு அந்த ஒரு ஃபோனில் போட்ட ரெண்டு நம்பர்ஸும் அதை கொண்டு போயிருக்காங்க விசாரணைக்கு வந்ததுக்கப்புறம் திருப்பி தரணும் ஏழாம் தேதி வழக்குக்காக சென்னையில் வந்து இந்த தலைமை அலுவலகத்தில் வந்து விசாரணைக்கு வர சொல்லி சம்மன் கொடுத்துட்டு போயிருக்காங்க அச்சுறுத்தக்கூடிய வகையில் அச்சுறுத்த வகைனா இப்போ நான் ஓரளவுக்கு கோஆப்ரேட் பண்ண நினைக்கிறேன் அதனால என்கிட்ட பெரிய அளவில் அவங்க எதுவும் இது பண்ணிக்கலாம் அவங்க கேட்டால் தான் வேற கேள்விகளே என்னை கேட்கல இங்கே வந்து விசாரணையில் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க இங்கே அவங்க கேட்டது ஒரு மூணு பேர் சொல்லி அவங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க அப்படியான பேர்கள் நான் கேள்விப்படல ஒரு பேர் என் கட்சியில் ஒருத்தர் இருக்கார் நான் அவரை சொன்னேன் அப்போ அவர் கிடையாது வேற ஆள் அப்படின்னாங்க அது தெரில மற்றபடி புத்தகங்கள் என் வீட்டில் இருந்த புத்தகம் பொருட்கள் எல்லாத்தையும் பரிசோதனை பண்ணி பார்த்தாங்க நான் வச்சுட்டு டைரி ஆகட்டும் என் பேக்கில் துணிமினி எல்லாமே பார்த்தாங்க எதுவுமே அவங்களுக்கு தேவையானது இல்லைன்னு நினைக்கிறேன் எதையும் எடுக்கலை கடைசியாக எல்லாம் பார்த்துட்டு இமெயில் ஐடியாவை கடையில் வந்து இமெயில் ஐடியை செக் பண்ணி பார்த்தாங்க என்னோட இணையம் சார்ந்த யூடியூப் சேனலு பேர் முகநூல் கணக்கு ட்விட்டர் கணக்கு அப்படி என்னென்ன வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு இது பண்ணாங்க எல்லாமே அந்த மொபைலோட கனெக்ட் ஆகி தான் இருக்குது அதனால் அதில் ஒன்றும் ஒழிக்கிறது ஒன்றும் இல்லை ரெண்டு ஃபோன் தான் இருக்குதுனால அவங்க இது பண்ணிட்டாங்க அப்போ ஃபோன் மட்டும் எடுத்துகிறோம் அப்படிச்சுட்டு இப்போ ரொம்ப நேரம் என்னென்னா ஃபார்மாலிட்டி போயிட்டு இருந்துச்சு அவங்க எழுதி எல்லாம் சரி பார்க்குறதுக்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு ரெண்டு மணி நேரம் பரிசோதனை முடிஞ்சிருச்சு எங்க எங்க எங்கள் சைட்லேருந்து யாரும் எந்த தொந்தரவும் பண்ணலை கட்சிக்காரங்களோ எங்கள் வீட்டாளர்களோ எதுவுமே யாரும் வரக்கூடாது என்ன வேணும் கூப்பிட்டு தான் வரணும் நான் எங்கள் வக்கீல் வர சொல்லுவேன் அப்படிங்க நாங்கள் எதுவும் சொல்லலைங்கனாலும் அவங்களும் எங்கள்கிட்ட பெரிய அளவில் முரண்பாடாக நடக்கலை என்கிட்ட எந்த வார்த்தையும் முன்ன பின்னும் பேசலை ரெண்டு அதிகாரி மூணு அதிகாரி இருந்து வந்திருந்தாங்க பெருசாக ஒன்று போல் ரெண்டு ஒரு ஆள் ஹிந்தியில் பேசிகிட்டு இருந்தாங்க இன்னொரு ரெண்டு பேர் தமிழ் ஒருத்தர் ரொம்ப கலந்தும் நம்மளும் தமிழும் பேசுனாங்க ஒன்றும் பிரச்சிக்கல் ஆமா ஆமாம் இது ஒரு அரசியல் நகர்வாக தான் நான் பார்க்குறேன் அதனால் இது ஒன்றும் பெருசாக இது பண்ணது இல்லை விசாரணை எதிர்கொள்ள தயாராக இருக்கும் இது ஏன்னா இது இங்கே மதிவானவனுக்கு மட்டும் நடக்கல இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏழு இடத்துல நடந்திருக்கு நாம் தமிழ கட்சியிலே தம்பி இடுமான கார்த்தி நண்பர் துறைமுக சாட்டை துறைமுருகன் அது நண்பர் நஞ்சித்து தம்பி விஷ்ணு அப்படி தென்னகம் அப்படி ஒரு ஏழு எட்டு ஏழு பேர்ல நடந்து எல்லாருக்குமே இதே தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அதனால் அரசியல் நகர்வுக்காக ஒரு செக்காக இருக்கலாம் பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு எதிர்ப்பு கூட இருக்கலாம் ஒன்றும் தப்பு எதிர் விசாரணை எதிர்கொள்ள தயாராக இருக்கும் ஒருங்கிணைப்பாளர் தான் பேசணும் இப்போ தான் முடிச்சு வந்தேன் நீங்கள் காத்திருந்ததுனால உங்கள்கிட்ட வந்துட்டேன் ஏன் தொலைபேசி இல்லையா அதனால யாருன்னு பிள்ளைங்கள் மூலமாக தொடர்பு கொண்டு பேசணும் நன்றி பாசறை வந்து ஏழாம் தேதி இருக்கிற வந்து நாங்கள் எதிர்கொள்வோம் சட்டப்படி எல்லாத்தையும் சந்திப்போம் அச்சுறுத்தலுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம் வழக்கறிஞர் பாசரை வந்து நாம் தலைமைக்கு வழக்கறிஞர் பாசறை வந்து இந்த சட்ட ரீதியாக அந்த பிரச்சனை வந்து அணுகுவோம்